வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. Reserve Bank of India இப்போ சமீபத்தில் ஒரு ரிப்போர்ட்டை வெளியிட்டிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்க எல்லா பேங்க்லையுமே அதிகப்படியான வங்கி மோசடி நடந்துட்டே இருக்கு, அதுவும் அது அதிகரிச்சுட்டே இருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அதாவது இது முதல் தடவை இல்லை, இதுக்கு முன்னாடியே போன வருஷம், அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இவங்க ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல எவ்வளவு மோசடி நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரத்தி இரநூத்தி முப்பது கோடி வந்து மோசடி நடந்திருக்குன்னு அந்த தகவல் சொல்லுது. ஆனா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இப்ப இவங்க எடுத்திருக்க ரிப்போர்ட்ல அது குறைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா அதுதான் இல்லை, அது மூணு மடங்கு அதிகமாயிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பது கோடியா இருந்த இந்த பண மோசடி இன்னைக்கு முப்பத்தி ஆறாயிரத்தி பதினாலு கோடியா, அதாவது மூணு மடங்கா அதிகரிச்சிருக்கு அப்படின்ற அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இது கேஸா ரிப்போர்ட்டா ஃபைல் ஆயிருக்கு பாத்தீங்களா? அது எவ்வளவு கேஸ் ஃபைல் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு அப்படின்னு கேஸ் வந்து பதியப்பட்டிருக்கு. இத்தனை கேஸ் வந்து பதியப்பட்டிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு அதிர்ச்சியா இருக்கு. இதெல்லாம் வெறும் ஒரு வருட காலம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது ஒரு வருஷத்துக்கே இப்படி இருக்கே, அப்ப பத்து வருஷத்துக்கு நம்ம எடுத்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன பண்றாங்கன்னா ஆர்டிஐ போட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த தகவலை வாங்குறாங்க. ஒரு டேட்டா கிடைக்குது. அதுல என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பத்து வருஷத்துல, அதாவது பிஜேபி ஆண்டுட்டு இருக்க இந்த பத்து வருஷத்துல கிட்டத்தட்ட ஐந்து புள்ளி மூணு லட்சம் கோடி இழப்பீடு ஆயிருக்கு, வங்கி மோசடி நடந்திருக்கு அப்படின்ற அதிர்ச்சி ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. சரி, இது எந்தெந்த மாநிலத்துல அதிகமா நடந்திருக்கு அப்படின்னு தேடி பார்க்கும்போது அந்த மாநிலத்துல ஃபர்ஸ்ட் மூணு இடத்துல யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாராஷ்டிரா, ஹரியானா, டெல்லி அப்படின்ற மூணு இடம் தான் வந்திருக்கு. இதுல முதல் இடம் மகாராஷ்டிரால இருந்து தான் வந்திருக்காங்க. அதாவது இது வெறும் கவர்மெண்ட் பேங்க்ல மட்டும் இந்த நடக்கல, தனியார் வங்கியிலும் நடக்குது, இது வந்து அரசு வங்கியிலும் இந்த மோசடிகள் அதிகப்படியா நடக்குது, இது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ எவ்வளோ கேஸ் அப்படின்னு பிரிச்சு பார்க்குறாங்க, தனியார்ல எவ்வளோ, கவர்மெண்ட்ல எவ்வளோ அப்படின்னு நம்ம வந்து பிரிச்சு பார்க்குறாங்க. ஸோ அரசு வங்கியில் சைட்ல இருந்து அவங்க சொல்றாங்க கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி ஏழு கோடி மதிப்புள்ள மோசடி நடந்திருக்கு பேங்க்ல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதே தனியார் எவ்வளவு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வந்து தனியார் வங்கியில வங்கி மோசடி நடந்திருக்கு அப்படின்னு அவங்க தரப்புல அவங்க சொல்றாங்க. ஸோ இப்படி பிரைவேட், அரசு அப்படின்னு ரெண்டு இடத்துலயுமே என்ன ஆகுதுன்னா, பண மோசடி, அதாவது வங்கி மோசடி அதிகப்படியா நடந்து கொண்டே இருக்கு. அது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. ஸோ இவங்க இது வந்து இது பண்றாங்க, எதுல அதிகமா நடக்குது அப்படின்னு. இப்போ நம்ம பொதுவா ஒரு கருத்து இருக்கு இல்லையா, நம்மளுக்கு ஒரு ஸ்கேம் கால் வருது, அவங்க கார்டு மேல இருக்க நம்பரை நீங்க சொல்லாதீங்க, அந்த நம்பரை வச்சு உங்க அக்கௌண்ட்ல இருக்க காசெல்லாம் அவங்க எடுத்துடுறாங்க. ஸோ இன்டர்நெட் பேங்கிங் பண்ணும்போதோ இல்லை ஆன்லைன் பேமெண்ட் பண்ணும்போதோ இல்லை டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணும்போதோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருங்க, உங்களுடைய ஓடிபியை யாருக்கும் ஷேர் பண்ணாதீங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் தொடர்ந்து ஆர்பிஐயோட வழிமுறை, அதாவது அவங்க சொல்ற அந்த வழிகாட்டல் படி பேங்க்குங்களா தொடர்ந்து பொதுமக்களை எச்சரிக்கை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனா அதையும் மீறி இந்த மாதிரியான ஃப்ராடுகள் நடந்துட்டு இருக்கு. அவங்க சில கேஸ் வந்து இத்தனை கேஸ் பதிஞ்சிருக்கு, இவ்வளோ இது ஆயிருக்கு. குறிப்பா அதுவும் கார்டு இன்டர்நெட் பேங்கிங்ல, அதாவது கார்டுன்னு எடுத்துக்கிட்டா கிரெடிட் கார்டு இல்லை டெபிட் கார்டு ரெண்டும் சேர்ந்து தான் இந்த மாதிரியான கார்டு மூலயமா இந்த ஃப்ராடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்க கிரெடிட் கார்டு யூஸ் பண்றீங்களா, டெபிட் கார்டு யூஸ் பண்றீங்களா, ஆன்லைன் பேமெண்ட் யூஸ் பண்றீங்களா, இன்டர்நெட் பேங்கிங்கா, ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க அப்படின்ற எச்சரிக்கையும் இவங்க தரப்புல இருந்து, அதாவது ஆர்பிஐ தரப்புல இருந்தோ பேங்க் தரப்புல இருந்தோ சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம நிதி சேவை மற்றும் காப்பீடு துறையின் மூத்த இயக்குனர் சஞ்சய் அகர்வால் என்ன சொல்றாருன்னா, வங்கி மோசடின்றது கட்டுக்கடமாக போயிட்டே இருக்கு, அது வளர்ந்து நாளுக்கு நாள் வளர்ந்து பெரிய மரமா நின்றுட்டு இருக்கு. ஆனா இந்த வங்கிகள்லாம் எதுல கவனம் செலுத்தி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கடன் கொடுக்குறாங்க பாத்தீங்களா வங்கியில இருந்து, அந்த கடன் திருப்பி வராம அது வாரா கடனா நின்றுட்டு இருக்கு. இந்த கடனுடைய இழப்பீடு இருக்கு பாத்தீங்களா, இந்த இழப்பீடுல அவங்க கவனம் செலுத்திட்டு இருக்காங்க. ஸோ கொடுத்த காசு வரல, என்ன பண்றது தெரியல அப்படின்ற மாதிரி தான் அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோல சொன்னோம், எவ்வளோ கடன் தள்ளுபடி பண்றாங்க, அதுவும் குறிப்பா யாருக்கு இவங்க தள்ளுபடி பண்றாங்க. அப்படி தள்ளுபடி பண்றது இல்லாம இந்த கடன்ல இருக்க கம்பெனியெல்லாம் நான் வாங்குறேன்னு முன்னுக்கு போறாரு பாத்தீங்களா சில அதி முதலாளிகள், குறிப்பா அதானி மாதிரி ஆட்கள்லாம் இவங்க என்ன பண்றாங்க, பேங்க்ல இருந்து கடன் வாங்கி கடன்ல இருக்க நிறுவனத்தை வாங்குறாங்க. ஸோ இதனால நஷ்டம் அதானி அவர்களுக்கு இல்லை. ஏன்னா அதானி அவர்கள் பத்து பைசா காசு கூட போடாம போய் அந்த நிறுவனத்தை, கடன்ல இருக்க நிறுவனத்தை வாங்குறாரு. இதனால நஷ்டம் அடைகிறது யாரு? இந்த பேங்க் தான். ஏன்னா அவருக்கு கொடுத்த ஆயிரம் கோடி கடன் வரல, அதை வாங்கணும்னு போன அதானி இங்க இருந்து ஒரு இரநூறு கோடி கடன் வாங்கிட்டு போறாரு. இப்ப ஆயிரத்தி இரநூறு கோடியாக தான் அவங்களுக்கு கடன் நிக்குதே தவிர்த்து இங்க இருந்து பத்து பைசா அவங்களுக்கு வந்து சேரல. ஸோ அவங்க இதுல கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி பொதுமக்களுடைய காசு இந்த மாதிரியான பேங்க் ஃப்ராட் மூலியமா இவ்வளோ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம மேல் போக்கா பார்க்கும்போது இந்த மாதிரி வெறும் கார்டுனால மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் வருது, நான் ஓடிபி சொன்னேன், அந்த அதனால இவ்வளோ காசு போயிருச்சு அப்படின்னு பொதுமக்களுடைய கவனக்குறைவால தான் இவ்வளோ பெரிய மோசடிகள்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம தலையில இதை கட்ட பார்க்குறாங்க. ஆனா உண்மையிலே பொதுமக்களுடைய கவனக்குறைவு, இந்த மாதிரி இந்த கார்டு மேல இருக்க நம்பரை சொல்லிட்டேன், ஓடிபி சொல்லிட்டேன், ஆன்லைன்ல நான் பேமெண்ட் பண்ணும்போது தப்பா போயிடுச்சு, வேற ஒருத்தர் அக்கௌண்ட் போயிடுச்சு, ஜிபே நம்ம சொல்லுவோம் ஜிபே பண்ணோம் வேற ஒருத்தருக்கு அக்கௌண்ட் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் மட்டும்தான் காரணமா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்லை அப்படின்றது அதிர்ச்சிகரமான உண்மை. அதாவது ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீரவ் மோடி அப்படின்னு ஒருத்தர் இருந்தா தெரியுமா இந்தியால. அதாவது இந்த கீதாஞ்சலி அவருடைய groups of company, jewellery company கிட்டத்தட்ட நாலாயிரம் ஸ்டோர்ஸ் இந்தியா முழுக்க அவங்க வச்சிருந்ததாகவும், அவங்க பண்ண இந்த பஞ்சாப் நேஷனல் பேங்கோடைய ஃப்ராடு இந்தியா ஃபுல், அதாவது நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு அப்படின்னு பேசப்பட்ட வந்து நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துக்கலாம். அதாவது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் வந்து வெளிநாட்டுக்கு இந்த மாதிரி ஒரு வைரமோ இல்லை தங்கமோ வந்து ஏற்றுமதி பண்றேன். அந்த தரப்புல இருந்து எனக்கு இவ்வளோ அமௌண்ட் வரணும். அந்த வைரமோ தங்கமோ வந்து கப்பல் கப்பல் ஏறிடுச்சு, அதாவது ஷிப்பிங் ஆயிடுச்சு. ஆன உடனே நான் வந்து கேட்குறேன், இந்த மாதிரி என்னோட நகைகள்லாம் இதெல்லாம் நான் வந்து அனுப்பிச்சிட்டேன், என்னோட ப்ராடக்டை நான் அனுப்பிச்சிட்டேன், நீங்கள் எனக்கு பேமெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த பேமெண்ட் கொடுக்க வேண்டியவர் இருக்கார் பார்த்தீங்களா, ஆப்போசிட் பர்சன், அவர் என்ன பண்ணுவார்னா லெட்டர் ஆஃப் அண்டர்டேக்கிங் அப்படின்ட்டு பேங்க் கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வாங்குவார். ஸோ இதாவது அது எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஜாமீன் கொடுக்குற மாதிரி, அவர் கொடுக்க வேண்டிய பணத்துக்கு நான் வந்து ஜவாத் கொடுக்குறேன், அதை நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி. இப்போ அங்கேருந்து பேமெண்ட் வரலன்னா நான் என்ன பண்ணுவேன், பேங்க் கிட்ட போய் இங்கே பாருங்க, இன்னார் எனக்கு தர வேண்டிய பணம் இது எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த காசை நான் வாங்கிப்பேன். ஆனால் இந்த பேங்க்குக்கும் அந்த நபருக்கும் என்ன ஆகும்னா ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் இருக்கும். அந்த அண்டர் கிரவுண்ட் டீலிங்ல இந்த அமௌண்ட் எனக்கு கொடுத்தாங்க பார்த்தீங்களா, இந்த அமௌண்ட்ல ஒரு ஃப்ராடு நடந்திருக்கும். இந்த மாதிரியான ஃப்ராடு தான் பெரிய லெவல்ல ஏற்படுத்துச்சு சொல்லணும். அதுக்கு உதாரணம் தான் நீரவ் மோடியோட பஞ்சாப் நேஷனல் பேங்க் ஃப்ராடு. இந்த இந்த ஃப்ராடு, இந்த ஸ்கேம் வந்து அதாவது இந்தியா இந்தியாவையே ஒரு ஒரு ஆட்டை ஆட்டிடுச்சு அப்படின்னு தான் சொல்றேன். இப்படியும் பண்ணுவாங்களா அப்படின்ற மாதிரி. ஸோ இதுல வந்து அந்த பேங்க்கோடைய ஸ்டாஃப்ஸு, அந்த நீரவ் மோடி, அவங்களுடைய மாமா, அவங்களுடைய குடும்ப நபர்கள் மற்றும் நீரவ் மோடியோட அஃபி அஃபிஷியல் அதாவது ஸ்டாஃப்ஸ், இவங்க எல்லாருமே வந்து விசாரணைக்குள்ள வராங்க, அரெஸ்ட் செய்யப்படுறாங்க. ஸோ இந்த இந்த மோசடி சொன்ன பார்த்தீங்களா, இந்த மோசடியில குறிப்பா அந்த பஞ்சாப் நேஷனல் பேங்கோடைய ஆறு ஸ்டாஃப் வந்து கைது செய்யப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டு பேர் முக்கிய ஆளா வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படுறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பேங்க் பேங்கோட டெபுட்டி மேனேஜர் கோகுல்நாத் ஷெட்டி, அப்புறம் கிளர்க் மனோஜ்ன்றவங்க. ஸோ இவங்க இவங்களுடைய இந்த உள் இது இருக்கு பார்த்தீங்களா, இவங்க வந்து இந்த சில புரோட்டோகால்ஸ் இருக்கும். இந்த புரோட்டோகால்ஸ் எதுவுமே ஃபா ஃபாலோ பண்ணாமல் விதிமீறல் பண்ணி பைபாஸ் பண்ணி இவங்க நீரவ் மோடிக்காக இவங்க வந்து சில மோசடி வேலைகளை நடத்தியிருக்காங்க. இதுதான் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நீரவ் மோடி மேலே இப்போ கேஸ் போயிட்டு இருக்கு. ஆனால் அவர் அழகா லண்டன் தப்பிச்சு போய் அங்கே இருக்கார். இங்கே இவங்க சொல்லிட்டு இருக்காங்க இடியில கேஸு, இந்த கேஸு, அந்த கேஸுன்னு. இப் இப்போ சமீபமாக நடந்த ஃபயர் ஆக்சிடென்ட்ல இவங்களுடைய சம்மந்தப்பட்ட கேஸ் பேப்பர்ஸ் தான் எரிஞ்சுது அப்படின்ற அதிர்ச்சி ரிப்போர்ட். அவர் உண்மையிலே லண்டன்ல பதுங்கி இருக்காரா, இல்லை நீ லண்டன்ல போய் பதுங்கிக்கோ, நாங்க பாத்துக்கிறோம், இங்கேருந்து சும்மா நான் உன்னை பிடிக்க வரேன் பிடிக்க வரேன்னு பூச்சாண்டி காமிச்சிட்டு ஏமாத்திட்டு வரோம், சும்மா பேருக்கு ஒரு கேஸை போட்டு அவர் பிடிக்க முடியல, அவர் லண்டன்ல பதுங்கி இருக்காரு அப்படின்ற மாதிரி இவங்க பின்ன இருந்து வேலை பார்க்குறாங்களா அப்படின்ற டவுட்டும் நம்மளுக்கு வருது. ஏன்னா இந்த நீரவ் மோடியோட இன்னொருத்தர் தேடப்பட்டார் பார்த்தீங்களா, மெகுல் சோஸ்கி, இவரை பிடிச்சிட்டாங்களா, இவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, ஏர்போர்ட்ல அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா? ஆனா நீரவ் மோடியை இன்னும் இவங்களால அரெஸ்ட் பண்ண முடியல. இதெல்லாம் நம்புற மாதிரியே இருக்கு. அதுவும் இப்ப சமீபமா அவங்க எரிஞ்ச மொத்த இதுலயுமே இவங்க சம்பந்தப்பட்டமான பேப்பர்ஸ், இந்த கேஸுக்கு சம்பந்தப்பட்ட பேப்பர்ஸ் வந்து எரிஞ்சு போயிருக்கான். இப்போ இதெல்லாம் வந்து நம்ம என்ன அவங்க சொன்னா நம்பணும். அதாவது சந்தானம் சொல்வார்ல, நம்பினாதான் சோறுன்னு சொன்னாங்க, நானும் நம்பிட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம நம்பிதான் ஆகணும், வேற வழி இல்லை. மற்றதுக்கெல்லாம் வந்து பேசுறாங்கல்ல இங்க நிர்மலா சீதாராமன், ஆ நாங்கள் வந்து நிதி கொடுத்துட்டு தான் இருக்கோம், அவங்க வந்து சும்மா தமிழ்நாட்டில் போய் சொல்லிட்டு இருக்காங்க, நான் வந்து ஆதாரத்தோட இது பண்ணுவேன் அதை பண்ணுவேன், அதெல்லாம் இருக்கட்டும் மேடம். இன்னைக்கு வந்து நீங்க தானே ஃபைனான்ஸ் மினிஸ்டர், ஆர்பிஐ உங்களுக்கு கீழே தானே வருது. இவ்வளோ ஃப்ராட் பண்றாங்க, இவ்வளோ தூரம் வங்கியிலேருந்து ஃப்ராட் நடக்குதுன்ற தகவல் வருது, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நிர்மலா சீதாராமன் இதுக்காக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஏன் இதை கண்ட்ரோல் பண்ணல? வருஷத்துக்கு வருஷம் அது வந்து அதிகரிச்சிட்டே போகுது. இதை கண்ட்ரோல் பண்ண தெரியாத நிதி அமைச்சகம் அங்க என்ன வேலை செஞ்சுட்டு இருக்கு? பட்ஜெட்டும் ஒழுங்கா போட தெரியாது. ஏன்னா அவங்களே சொன்னாங்க பாத்தீங்களா, பார்த்து சிதம்பரம் அவர்கள் சொன்னாங்க, நிர்மலா சீதாராமனுக்கு பட்ஜெட் போட தெரியாது, அவங்களுக்கு மேஜிக் தான் பண்ண தெரியும், மேக்ஸ் வராது மேஜிக் தான் வரும்னு சொன்னாங்க பாருங்க. அதுதான் உண்மையோ என்னவோ. ஏன்னா ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி கீழே இருக்க ஆர்பிஐயே சொல்லுது இந்த மாதிரியான பேங்க்ல இந்த மாதிரியான ஃப்ராடுகள்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஆஹ் இந்த மாதிரி இவ்வளோ பேர் லட்ச லட்சமா ஏமாத்திட்டு போறாங்க முதலாளிகள். இந்த முதலாளிகளை வந்து பிடிக்கிறதுக்கோ அவங்க மேல நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ ஒண்ணுமே வேலை இல்லை. ஆனா இந்த பேங்க் என்ன பண்ணும், ஏழை மக்கள் வந்து கடன் வாங்குவாங்க, விவசாயிங்க போய் டிராக்டர் கடன் வாங்குவாங்க, ஸ்டூடெண்ட் போய் கல்வி கடன் வாங்குவாங்க, ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்காக நகை கடன் வைப்பாங்க. இவங்களெல்லாம் கழுத்துல கையை வைக்கிற மாதிரி பண்ணுவாங்க. இப்ப சமீபமா நகை கடனுக்கு இவங்க கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, நம்மள மாதிரி ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் கொண்டு போய் வச்சு எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த நகை கடன்ல கொண்டு போய் இவங்க வந்து என்ன பண்றாங்க, கழுத்து நெரிக்கிற மாதிரி ஒரு வருஷத்துக்குள்ள வட்டியும் அசலும் சேர்த்து கட்டினாதான் செல்லுபடி ஆகும். பழைய மாதிரி வெறும் வட்டி மட்டும் கட்டினா முடியவே முடியாது. போன ஜூன் வச்சிங்களா, இந்த ஜூனுக்குள்ள நீங்க வட்டி அசலும் கட்டி மீட்டு அப்புறம் வேணா நீங்க திருப்பி வைக்கலாம் அப்படின்னு நம்ம தலையில, அதாவது இந்த மாதிரி பொதுமக்கள் தலையில தான் மிளகா அரைப்பாங்க. ஆனா இந்த நீரவ் மோடின்னு சொன்ன பாத்தீங்களா, அவர் எவ்வளவு ஏமாத்தினார் தெரியுமா? கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி ஏமாத்திட்டு ஓடி போயிருக்காரு. அவங்களெல்லாம் பிடிக்கிறதுக்கும் வழி இல்லை, அது மீட்டெடுக்கிறதுக்கான வேலையும் செய்யல. ஏன்னா அது அவங்களுக்கு சொந்தமானவங்க, யாரு? நம்ம மோடி அவர்களுக்கு சொந்தமானவர்கள். அதனால் விட்டு கொடுத்துருவாரு. இந்த பக்கம் அதானிக்கு தள்ளுபடி பண்ணுவாரு, அப்புறம் கடன் கொடுத்து கம்பெனி வாங்கி தருவாரு, இடம் வாங்கி கொடுப்பாரு. அந்த பக்கம் நீரவ் மோடி மாதிரி ஆளெல்லாம் தப்பிச்சு ஊரை விட்டு போக, நாங்கள் வந்து சும்மானா ஒரு கேஸை போட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஈடியை வச்சு இவர் வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாரு, இந்த மாதிரியான கட்சிகளை, எம்எல்ஏக்களை, அது மாதிரி மினிஸ்டர் யாராவது தேவைப்படுறாங்களா அவங்களெல்லாம் வந்து மணி லாண்ட்ரி பண்றாங்க மணி லாண்ட்ரி பண்றாங்கன்னு சொல்லி பிடிச்சி இவங்க கட்சிக்குள்ள போடுறது. இந்த மாதிரி ஏமாத்திட்டு போற முதலாளிகளை வந்து இவங்க வந்து விட்டுருவாங்க. அவங்கள கண்ணுக்கெல்லாம், இடி கண்ணுக்கு அவங்களெல்லாம் தெரியாது. கேட்டால் இடி சொல்ல நான் வந்து கேஸ் போட்டு வச்சிருக்கேன். கேஸ் போட்டு வச்சு என்ன பிரயோஜனம்? அவங்கள பிடிச்சிங்களா? அவங்க தண்டனைக்குள்ளாக்குனீங்களா? அவங்க சிறையில போட்டீங்களா? அந்த காசு என்ன மீட்டு எடுத்தீங்களா? வெறும் கேஸ் போறதுனால என்ன ஆக போகுது அப்படின்ற கேள்வி வருது. ஸோ இவங்களுடைய அதிகாரம் எல்லாம் நம்மள மாதிரி பொதுமக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் நடுத்தர மக்களுக்கும் தான். ஆனா பெரும் பெரும் முதலாளிகளுக்கு இவங்க என்ன பண்றாங்க, இப்போ போக விட்டு வே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஃப்ராட் பண்ணிட்டீங்களா, தப்பிச்சு வெளிநாட்டுக்கு போயிடுங்க, கடன் தானே தள்ளுபடி பண்ணிடுறோம், இடம் தானே வாங்கி கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி முதலாளிகளுக்கான அரசாதான் இந்த மோடி அரசு கடந்த ஆண்டு பத்து வருஷத்துக்கு மேலே இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து மேல் போக்கா பார்க்கும்போது நம்மளுக்கு தெரிஞ்சது, ஏதோ நம்ம யூஸ் பண்ற இந்த டெபிட் கார்டு கிரெடிட் கார்டில் தான் ஏதோ நாடு ஃபுல்லாக இருக்கிற ப்ரைவேட் கவர்மெண்ட் பேங்க்ல இந்த மாதிரி இத்தனை லட்சம், அதாவது கிட்டத்தட்ட பத்து வருஷத்துல அஞ்சு புள்ளி மூணு லட்சம் கோடி மோசடி நடந்திருக்குன்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் உள்ள இறங்கி பார்த்தா தான் தெரியுது லட்சணம் இப்படி இருக்கு, இந்த மாதிரி பெரும் முதலாளிகள்லாம் ஏமாத்திட்டு போனது. அதான் நம்மளுக்கு தெரிஞ்ச நியூஸ் இது ஒண்ணுதான், தெரியாத நியூஸ் எத்தனைன்னு தெரியல. ஸோ நம்ம இன்னும் முடிச்சுக்கணும். இதுக்கும் மேலே பாஜகவை நம்மலாம் வந்து நம்பிட்டு இருந்தோம்னா நாடு நாசக்காடாக தான் போகும்.